Hi hello, first time நம்ம சேனல் வாரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 52 வாரத்தில் எப்படி வந்து 1 லட்சம் சேமிக்கலாம் அப்படின்றது தான். 52 வாரம் அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நமக்கு 1 இயர் வரும். எல்லாருக்குமே சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் எடுத்து வைக்கும்போது ஒரு செலவு வந்துடும். அதோடையே நம்ம வந்து அதை வந்து அப்படியே விட்டுருவோம். அப்புறம் வந்து சரி அடுத்த வருஷத்துலேருந்து சேவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிருவோம். வருஷம் வருஷம் இப்படி நினைக்கும், ஆனால் நடக்காமல் இருக்கும். இது வந்து நிறையா பேருக்கு இருக்கும். சேவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டா கண்டிப்பாக சேவ் பண்ணணும். இந்த இயர் கண்டிப்பாக நான் 1 லட்சம் சேமிப்பேன் அப்படின்னு நினச்சி நம்ம சேமிக்கும் போது அடுத்த வருஷம் நான் போன வருஷமே 1 லட்சம் சேமித்தேன், அடுத்த வருஷம் 1.5 சேமிக்கணும் அப்படின்ற எண்ணம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சேவிங்ஸில் நமக்கு நிறைய ஐடியாவும் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம வீடியோவை லாஸ்ட் வர பாருங்கள். இதில் வந்து தினசரி வந்து சம்பளம் வாங்குறவங்களுக்கு கூட நான் வந்து ஒரு பிளான் கொடுத்துருக்கேன். ஸோ அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி சேமிப்பு. இந்த வார சேமிப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரம் கரெக்டாக நமக்கு 52 வாரம். அப்போ ஃபஸ்ட்டு வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 100 ரூபா, செகண்ட் வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 200 ரூபா, தேர்ட் வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 300 ரூபா. அதாவது வந்து 3 வாரம்னா 300, 4 வாரம்னா 400 அப்படின்னு மல்டிபிள் பண்ணி 52வது வாரத்தில் நம்ம எவ்வளோ போட்டிருப்போம் அப்படின்னா 5200 ரூபா நம்ம வந்து போடணும் லாஸ்ட்டாக. இதை வந்து ஃபஸ்ட்டுலேருந்து வந்து நமக்கு அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும்போதே நமக்கு இந்த வாரம் 100 ரூபா நம்ம போட வேண்டியது அப்படின்னா ஒரு 1000 ரூபாயை இந்த வாரம் எடுத்து வைக்கலாம். 200 ரூபா வர வாரம் சரி ஒரு 2000 ரூபா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இடையில வர ஜாஸ்தி அமௌண்ட்டுக்கும் இதுக்கும் ஈக்குவல் கட்டும். ஸோ 100 ரூபாயிலேருந்து நம்ம சேமிக்கலாம், கிட்டத்தட்ட ஒரு 10 வாரம் சேமிக்கலாம். அங்கிட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கஷ்டமாக தெரியும். அதுக்கு இந்த ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்தே அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் கூட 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 வச்சோம் அப்படின்னா லாஸ்ட்டில் நமக்கு வர வர அமௌண்ட்டு கொஞ்சம் கம்மியாக கிட்ட வரும். அப்போ நமக்கு பெரிய சிரமமாக இருக்காது. அப்படி நம்ம வந்து 52 வாரத்துக்கு வந்து மல்டிபிள் பண்ணி நம்ம சேர்க்கும்போது 52வது வாரத்தில் நமக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா 1,37,000 ரூபாய் கிட்ட நமக்கு கிடைக்கும். நம்ம எவ்வளோ சேர்க்க நினச்சோம் அப்படின்னா 1 லட்ச ரூபாய். ஆனால் நமக்கு இங்கே கிடச்சிருக்கிறது 1,37,000 ரூபாய். இவ்வளோ அமௌண்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து நம்மளால் சேர்க்க முடியும். ஆனால் போக போக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாராலையும் இதே மெத்தடில் சேவ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அது ரொம்பவே கஷ்டம். ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாரத்தால் எனக்கு சம்பளம் இல்லை, நான் வாரத்தால் ஒரு ஹோம் பேக்கிங் இல்லை ஒரு டெய்லரிங் ஏதோ ஒன்று பண்ணுறேன், அதனால வந்து என்னோடய காசை நான் இப்படி சேர்க்குறேன், என் ஹஸ்பண்டோடது வீட்டுக்கும் என்னோடய சம்பளத்தை நான் வந்து சேவிங்ஸ்க்கும் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரே ஆள் வருமானத்தில் குடும்பத்தையும் பார்த்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வார சம்பளம், மாத சம்பளம், டெய்லி சேலரி எல்லாருக்குமே வந்து ஒரு ஈஸியான இதுதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சந்தா நிறைய இடத்துல நமக்கு இருக்கும். ஸோ உங்கள் இதில் இருக்கா அப்படின்றத நீங்கள் கேட்டுட்டு சந்தா போட்டுக்கலாம். இது எப்படி அப்படின்னா வீக்லி நம்ம 1000 ரூபா போடலாம். 100 ரூபாயிலேருந்து இது ஸ்டார்ட் ஆகும். 100 ரூபாயிலேருந்து போடலாம். 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, எவ்வளோ நமக்கு அமௌண்ட்டு கிடைக்குதோ அவ்வளோ அமௌண்ட்டு நம்ம போடலாம். இது போடும்போது உங்கள் ஏரியாவில் அவங்க வந்து எத்தனை வருஷமாக இந்த சீட்டு பிடிச்சிருக்காங்க, அதில் வந்து கரெக்டாக காசு வந்து கொடுத்துருக்காங்களா, இல்லை பெண்டிங் போட்டிருக்காங்களா, இல்லை ரெகுலராக அங்கே தான் ரொம்ப காலமாக இருக்காங்களா அப்படின்றத எல்லாத்தையும் தெளிவாக விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து அவங்கள்ட்ட கொடுங்க. அப்போ தான் நமக்கு லாபம். ஏன்னா நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், சீட்டு பிடிக்காங்க, அப்புறம் ஊரை விட்டு போயிடுறாங்க, நம்ம கட்டின பணம் நமக்கு வந்து வரமாட்டேங்குது. அதனால் கண்டிப்பாக விசாரிச்சுட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வீக்லி 1500 ரூபா நம்ம கட்டுவோம். அப்போ 52 வாரத்துக்கும் நம்ம எவ்வளோ கட்டுவோம் அப்படின்னா 78,000 ரூபாய் கிட்ட நமக்கு கட்டுவோம். ஒருவேளை உங்களால் 1000 ரூபா போட முடிஞ்சாலும் ஓகே, இல்லை 1500 என்னால் வாரத்தால் கட்ட முடியும் அப்படின்னா வீக்லி வந்து பார்த்தோம் அப்படின்னா 1500 ரூபா கட்டணும் அப்படின்னா 52 வாரத்துக்கும் 78,000 ரூபாய் கிட்ட நமக்கு கிடைக்கும். அப்போ அதுக்கு வட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதில் 50 வார காசு தான் நமக்கு வந்து கணக்கு வைப்பாங்க. அதில் 2 வார காசு வந்து அவங்க புடிமான காசு அப்படின்றத அவங்க வந்து எடுத்துக்கிருவாங்க. இந்த சந்தாவில் வந்து நமக்கு தேவைக்கும் வந்து இப்போ ஒரு 10,000 ரூபா தேவை அப்படின்னா 10,000 ரூபாய் நமக்கு எடுக்கும்போது அவங்க 1000 ரூபா வட்டி எடுத்துகிட்டு 10,000 ரூபாயில் 9,000 ரூபா கொடுப்பாங்க. இந்த 9,000 ரூபாய்க்கும் வீக்லி நம்ம எக்ஸ்ட்ரா 1000 ரூபா 1000 ரூபா நம்ம கட்ட வேண்டியது வரும். அதுவுமே வந்து அதில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ 2 வார காசு போயிடும். அப்போ வட்டி வந்து நமக்கு எவ்வளோ வரும் அப்படின்னா இதில் 76 ரூபா வரும் அப்படின்னா இதில் 30,000 ரூபா கிட்டத்தட்ட வட்டி இவ்வளோ வரும் நமக்கு. 30,000 ரூபா கிட்ட வட்டி வரும். அப்போ நமக்கு எவ்வளோ அமௌண்ட்டு லாஸ்ட்டில் கிடைக்கும் அப்படின்னா 1,05,000 ரூபா 1 இயரில் நமக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஈஸியான மெத்தட் தான். ஏன்னா வாரம் 1000 ரூபா 1500 ரூபா அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீட்டில் வந்து செலவு பண்ணுற பெண்கள் கூட நம்ம எதுலேயோ ஒன்றில் மிச்சம் பிடிச்சி நம்ம வந்து இந்த சந்தா போடலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா மளிகை சாமானில் மிச்சம் பிடிக்கலாம், கேஸில் மிச்சம் பிடிக்கலாம், உதவித்தொகை அது ஒரு வாரத்துக்கு போனாலும் மீதி வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதியை மிச்சம் முடிச்சு 3 வாரம் 4 வாரத்துக்கும் நம்ம கட்டலாம். ஸோ இதுவுமே கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வட்டியோடு வரும், இது நம்ம வந்து சேவிங்ஸாக மட்டுமே இருக்கும். ஸோ இதில் கட்டுற காசு வந்து 78,000 ரூபா, 30 ரூபா நமக்கு வட்டி தான். ஸோ இதில் வந்து நமக்கு லாபமும் இருக்குது.
அப்போது இந்த மெத்தட் பிடிச்சவங்க கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா தின சேமிப்பு. இது வந்து நான் டெய்லியும் வந்து நான் ஒர்க் பண்ணுறேன். எனக்கு டெய்லியும் வந்து அதாவது கொத்தனார், சித்தாள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டெய்லியும் தான் நமக்கு வந்து சேலரி வரும். அப்போ அவங்க வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா அப்படின்னா 700 ரூபா செலவு போக டெய்லியும் ஒரு 300 ரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா கூட நமக்கு வந்து 1 இயருக்கு பார்த்தோம் அப்படின்னா 365 நாள். அப்போ பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 300 ரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா கூட நமக்கு ஒரு லட்சத்தி தொண்ணூத் சாரி ஒரு லட்சமும் ஒரு 9,500 நமக்கு வந்து கிடைக்கும். இதில் வந்து டெய்லியும் 300 ரூபா தான் நான் சேவ் பண்ணணுமா அப்படின்றது கிடையாது. ஒரு நாளைக்கு 150 ரூபா நம்ம சேவ் பண்ணால் கூட கிட்டத்தட்ட 54,000 ரூபா கிட்ட நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். டெய்லியும் 150 அப்படின்னு சொல்லும்போது நம்ம மிச்சம் முடிச்சு அன்றாட செலவுகளில் மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு நம்ம போட்டு வைக்கலாம். ஸோ இந்த மெத்தடுமே உண்மையிலேயே நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 இயர் எனக்கு தேவை, 1 இயருக்கு நான் ஒரு பொருள் எடுக்கணும் கரெக்டாக அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இது ஓகே. இல்லை 50,000 ரூபாயாச்சும் நமக்கு சிரமப்படாமல் ஈஸியாக சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 150 ரூபா அந்த ரேஞ்ச் ஒரு நாளைக்கு 150 ரூபா எடுத்தோம் அப்படின்னா 54,000 ரூபா நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த 3 மெத்தடில் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு கண்டிப்பாக சேவ் பண்ண ஆரம்பிங்க. சேவ் பண்ணும்போது சின்னதாக தெரியும், பட் அந்த அமௌண்ட் வந்து நமக்கு நாளடைவில் ஒரு பெரிய அமௌண்ட்டாகவும் ஆகும். அதே போல் நான் எப்பவும் சொல்கிறது போல தான், சேமிப்பும் சரி கடனும் சரி பார்க்க சின்னதாக இருக்கும், ஆனால் நமக்கு வந்து கடைசியில் ரொம்ப பெரிய இடத்துல தான் முடியும். ஸோ கண்டிப்பாக இதில் எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அதை ட்ரை பண்ணுங்கள். இல்லை நிறையா பேருக்கு இதில் எதுவுமே என்னால் கரெக்டாக செய்ய முடியாது, ஆனாலும் நான் 1 லட்சம் வந்து சேவ் பண்ணணும், வார சேமிப்பு பண்ணுறதுக்கு எனக்கு பொறுமை இல்லை, தின சேமிப்புக்கும் எனக்கு வந்து வழி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா எல்லாத்த விட ஒரு பெஸ்ட் ஆப்ஷன் இந்த உண்டியல். இது வந்து நம்ம நிறையா பேர் ஆன்லைனில் பார்த்துருப்போம், நிறையா பேர் வாங்கி வந்து சேவ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கான உண்டியல் தான். இப்போ ஒரு அடகு நகை இருக்குது, அதை 1 இயருக்குள்ளே நான் திருப்பி எடுக்கணும், இல்லை எனக்கு வந்து அடுத்த வருஷம் என் பையனுக்கு ஃபீஸ் கட்டணும், அடுத்த வருஷம் நான் செய்முறை செய்யணும், நமக்கு நிறையா தேவைகள் இருக்கும். அப்போ தேவைகளுக்கு இங்கே பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் சேமிக்கணும், எனக்கு மறந்துடும், நான் எதுக்காட்டும் செலவழிப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்மக்கிட்ட காசு 500 ரூபா இருக்கும்போது 500 ரூபாயை போட்டுட்டு அடிச்சு விடலாம், 200 ரூபாயை போட்டுட்டு 200 ரூபாய் இருக்கும்போது நம்ம அடிச்சிடலாம். அப்போ நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்றது நமக்கு தெரியும். அதே போல் நமக்கு இன்னும் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்றதும் நமக்கு தெரியும். அப்போ நம்ம என்ன நினப்போம் அப்படின்னா இதை எப்படியாட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு நமக்கு ஃபிக்ஸ் ஆயிரும். அதே போல் உண்டியல் பார்க்க அழகாக இருக்கிறனால நம்ம சேவ் பண்ணிட்டு தான் நம்ம ஓப்பன் பண்ணணும் இடையில எடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டும் கூட நமக்கு வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப சிரமப்பட்டு நான் சேமிக்க விரும்பலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த உண்டியல் ஒன்றா வாங்கிக்கோங்க. உண்டியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாயிலேருந்து 350 ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஆல்ரெடி இந்த வீடியோ போட்டிருந்திருப்பேன் ஷார்ட்ஸில் இந்த உண்டியலை பற்றினது. இது வந்து ரொம்ப குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் மீஷோவில் தான் வாங்கினேன். குவாலிட்டி வைஸ் வந்து நான் பக்கத்துலலாம் வாங்கியிருக்காங்க, அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பாக இந்த உண்டியல் வாங்கி கூட நீங்கள் சேவ் பண்ணலாம். 1 லட்ச ரூபாய்க்கு 1வருடத்தில் சேமிக்க 4 விதமான பிளான்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக எது உங்களுக்கு ஓகேவாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் சேவ் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய சேமிப்பை இன்றைக்கி, நாளைக்கு, அடுத்த மாதம், அடுத்த வருஷம் அப்படின்னு தள்ளி போடுறதை விட்டுட்டு இன்னையிலேயே இருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் பிறந்து கிட்டத்தட்ட 20 நாள் கிட்ட தான் ஆகுது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுக்குள்ளேயே நம்ம தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கி உங்கள் சேமிப்பை ஆரம்பிங்க. என்னுடைய சேவிங்ஸ் பிளான் உங்களுக்கு எந்த அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.